தமிழகத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு கொலை சம்பவத்திற்கும் பின்னணியில் மறைந்திருக்கும் காரணங்கள் ஒவ்வொன்றும் பத்து சினிமா எடுப்பதற்கு நிகரானவையாக உள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் முதலில் சொல்லப்பட்ட காரணம் ஒன்றாக இருந்தாலும் அவர் மீதான வன்மத்தில் சுற்றிய நபர்கள் எல்லாம் ஒரு கும்பலாக ஒருங்கிணைந்து கொலை செய்தது தொடர் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதேபோல ஒவ்வொரு கொலையையும் விரிவாகவும் நுணுக்கமாகவும் விசாரித்தால் தூண்டியவர்களும் கொலையின் பின்னணியில் இருக்கும் நபர்களும் சிக்கிக் கொள்வர். அப்படித்தான் சிவகாசி அருகே காதலியின் வீட்டில் தங்கியிருந்த ரவுடி வீடு புகுந்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் திடீர் திருப்பமாக அவனது காதலியே போலீசில் சிக்கியிருக்கிறார். ஒரு கொலைக்கு மூன்று காரணங்கள் சொல்லப்படுகின்றன. நடந்தது என்ன? விரிவாக பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கல் ஆலாவூருடையை சேர்ந்தவர் சுரேஷ். இவர் மீது மூன்று கொலை வழக்குகள் உள்பட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் இருந்தன. இவருக்கும் சிவகாசி முனிஸ் நகரை சேர்ந்த திருமணமாகி கணவரை பிரிந்து வாழ்ந்து வரும் சுந்தரி என்பவருக்கும் காதல் ஏற்பட்டு இருவரும் திருமணம் செய்து கொள்ளாமல் அவரது வீட்டில் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த பதினாறாம் தேதி இரவு சுந்தரி வீட்டில் சுரேஷ் தங்கியிருந்த போது நள்ளிரவு திடீரென வீட்டுக்குள் வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் அவரை சர்ர மாரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பியது. இச்சம்பவம் குறித்து மாரநேரி போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். கொலை செய்யப்பட்ட சுரேஷ் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் திருத்தங்கல் நெல்லுக்குத்துப்பாறையை சேர்ந்த குணசேகரன் என்பவரை கொலை செய்த வழக்கில் கைதாகி ஜாமீனில் வெளிவந்தவர் என்பது தெரிய வந்தது. அந்த கொலைக்கு பழிக்கு பழியாகவே கொல்லப்பட்ட குணசேகரனின் தம்பி மதனகோபால் கூட்டாளிகளுடன் இணைந்து சுரேஷை தீர்த்து கட்டியது தெரிய வந்தது. கடந்த பதினெட்டாம் தேதி மதனகோபால் கூட்டாளிகளான தனசேகரன், சூரியபிரகாஷ், தருண், முத்துப்பாண்டி ஆகிய ஐந்து பேரை கைது செய்தனர்.
வீடு புகுந்து இப்படி ஒரு கொடூர கொலை சம்பவம் நடந்திருக்கிறது. வீட்டின் கதவுகள் உடைக்கப்படவில்லை, திறந்துவிட்டது போல இருந்தது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் கைதான ஐந்து பேரிடமும் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக விசாரித்தனர். சம்பவத்தன்று ரவுடி சுரேஷ் காதலி சுந்தரி வீட்டில்தான் இருக்கிறான் என்று அந்த நள்ளிரவில் உங்களுக்கு தகவல் தெரிவித்தது யார் என்று கைதான தருணிடம் போலீசார் கேட்ட கிடுக்குப்பிடி கேள்வியால் சுரேஷுக்கு காதலி சுந்தரியே வில்லியானது அம்பலமானது. கணவனை பிரிந்து தனியாக வாழ்ந்து வரும் சுந்தரிக்கு ரவுடி சுரேஷுக்கு முன்னதாக வாட்ஸ்அப்பில் வேலுச்சாமி என்பவருடனும் இன்ஸ்டாகிராமில் தருணுடனும் காதல் மலர்ந்துள்ளது. இவர்கள் இருவரும் அவ்வப்போது சுழற்சி முறையில் சுந்தரியின் வீட்டுக்கு சென்று காதலை வளர்த்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் குறுக்கே வந்த கௌஷிக் போல ரவுடி சுரேஷ் சுந்தரியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. சுரேஷ் அடிக்கடி சுந்தரி வீட்டுக்கு வந்து தங்கிச் செல்ல தொடங்கியதால் வேலுச்சாமியும் தருணும் சுந்தரியை சந்திக்க முடியாமல் கண்ணால் மட்டுமே சேதி சொல்லி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சுந்தரியை மது போதையில் கடுமையாக டார்ச்சர் செய்து வந்திருக்கிறான் சுரேஷ். இருந்தாலும் அவனை விட்டு பிரிய மனமில்லாமல் மிரட்டலுக்கு பயந்து தவித்துள்ளார் சுந்தரி. இதனால் சுரேஷ் மீது மூன்று பேருமே ஆத்திரத்தில் இருந்திருக்கிறார்கள். சுரேஷை தீர்த்து கட்ட ஸ்கெட்ச் போட்ட போது மதன கோபாலுடன் கை கோர்த்ததாக கூறப்படுகிறது. அதன்படி தனது சகோதரர் குணசேகரன் கொலைக்கு பழிக்கு பழி வாங்க காத்திருந்த மதன கோபாலுக்கு சுந்தரியும் வேலுச்சாமியும் கொலைக்கான ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததாக சுட்டி காட்டுகிறார்கள் காவல்துறையினர். இதன்படி சம்பவத்தன்று அதிக மதுபோதையில் தனது வீட்டுக்கு வந்த சுரேஷுக்கு கூடுதலாக மது ஊற்றி கொடுத்து வீட்டிலேயே பிளாட்டாக்கியுள்ளார் சுந்தரி. தனது இன்ஸ்டா காதலன் தருணுக்கு இன்ஸ்டாகிராம் டெக்ஸ்ட் மூலமும் வாட்ஸ்அப் காதலன் வேலுச்சாமிக்கு செல்போன் மூலமும் சுரேஷ் ஃபுல் போதையில் மட்டையாகி கிடப்பதாக தகவல் தெரிவித்துள்ளார்.
இதையடுத்து வேலுச்சாமி, தருண், மதனகோபால் உள்ளிட்ட ஆறு பேர் கும்பல் சுந்தரியின் வீட்டுக்கு சென்றுள்ளது. அங்கு போதையில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த சுரேஷை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே ஐந்து பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் வேலுச்சாமியும் சுந்தரியும் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். குடும்ப சூழ்நிலையால் கணவரை பிரிந்து ஆண் துணையின்றி வாழும் தன்னம்பிக்கை மிக்க பெண்கள் நம் சமூகத்தில் ஏராளமாக இருந்தாலும் பாதை மாறிய ஒரு சில பெண்கள் இதுபோன்று அற்ப காதலில் விழுந்து குற்றத் தொடர்புடையவர்களிடம் சிக்கிக் கொள்வதால் தங்களின் வாழ்க்கையையே தொலைத்துக் கொள்கிறார்கள் என்கிறார்கள் காவல்துறையினர். சுந்தரிக்காக சுற்றிய சுரேஷ் கொல்லப்பட்டுவிட சுந்தரியும் வேலுச்சாமியும் தருணும் வாழ்க்கையை தொலைத்து சிறையில் கம்பி எண்ணி வருகிறார்கள். பெரும்பாலான வழக்குகளில் கொலையாளிகள் மட்டுமே கைது செய்யப்படுவதால் தூண்டிவிட்டவர்கள், ஏவியவர்கள் எளிதாக தப்பி விடுகிறார்கள். இதனால் பண பலத்துடன் வெளியில் இருக்கும் நபர்கள் கொலையாளிகளை எளிதாக காப்பாற்றியும் விடுகிறார்கள். அந்த வகையில் இந்த சம்பவத்தில் கொலையாளிகள் மட்டுமல்ல, கொலைக்கு தூண்டியவர்கள், ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தவர்கள் என அனைவரையும் போலீசார் தங்களுடைய விசாரணை மூலம் தட்டி தூக்கி உள்ளனர். இந்த நிலையில் ஈரோட்டில் பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்ட ரவுடி ஜானின் மனைவி இதையேதான் பரபரப்பு புகாராக தெரிவித்திருக்கிறார். கொலையாளிகளை மட்டுமல்ல, தூண்டிவிட்டவர்களையும் மூளையாக செயல்பட்டவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்று ஆதங்கத்துடன் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஒரு பொண்ணையும் வெட்டிட்டு அவங்க ஹஸ்பண்டை கண்ணு முன்னாடி வெட்டின கொடுமை வந்து யாருக்கும் இனிமேல் நடக்கக்கூடாது. தமிழ்நாட்டிலே இனி யாருக்குமே நடக்கக்கூடாது. அதுக்காக நீதி கேட்டு தான் வந்திருக்கேன், வேற எதுவும் இல்லை.
இல்ல, யார் மேல நடவடிக்கை எடுக்கணுன்றீங்க?
இப்போ நீங்க நீங்க யாரு மேல நடவடிக்கை? ஏதாவது புதுசா இப்ப ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா?
இது இது வந்து இவங்க மட்டும் செஞ்சுருக்காங்களா இல்லை வேற யாராவது செஞ்சுருக்காங்களா, அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி யார் யார் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க, இது கொலை செய்யறதுக்கு யாரெல்லாம் தூண்டியிருக்காங்க, அவங்க பேரெல்லாம் வந்து அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும். அதுதான் என்னோட இது. என் கொலை எங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரு நீதி வேணும், வேற எதுவும் இல்லை.
இல்ல, இப்ப யார் மேல நீங்க புகார் கொடுத்துருக்கீங்களா?
இது
விசாரிச்சு விசாரிச்சு எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, யா- அதான் மே- மேற்கொண்டு யார் மேல புகார் கொடுத்துருக்கீங்க?
எங்களுக்காக அவங்க ஃபேமிலி மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது.
யார் ஃபேமிலி அது?
அவங்க அதாவது அவங்க செல்லதோர அவங்க ஃபேமிலி மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அவங்களையெல்லாம் அவங்க அரெஸ்ட் பண்ணி வக்கீல், இதுக்காக கூட்டாக செயல்பட்ட வக்கீல், அவங்க மனைவி எல்லாருமே அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணணும்.
வக்கீல் பேருங்க?
எ- எலக்கடை ரமேஷ்.
அவர் அவரு அவர் மனைவி பேர்ல நீங்க கம்ப்ளைண்ட் இப்போ கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், அவங்க மேல எல்லாம் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அவங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற எங்களுக்கு வந்து ஒரு
செல்லதுரை மனைவி
அவ்வளோதான். என்னால்
ஏற்கனவே
ஓகே.
முடியல, பேச முடியல என்னால்.
இப்போ இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இல்லம்மா, இப்ப விசாரணை எந்த எந்த மாதிரி பண்ணாங்க? மறுபடியும் வர சொல்லியிருக்காங்களா உங்களை விசாரணைக்கு?
மேற்கட்ட விஸ்
தூண்டி விட்டவங்க பேர் வந்து வெளியில நாங்கள் சொல்கிறோங்க.
இல்ல இரு, ஓகேம்மா.
அவங்க எங்கேயோ இருந்து தூண்டி விட்டுட்டு அவங்க வெளியில வந்து பேர் வராத மாதிரி இது பண்ணாத மாதிரி காமிச்சிக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் தூண்டி விட்டு தூண்டி விட்டு ஒரு மூலையில் இருந்துக்குவாங்க. ஒவ்வொருத்தராக பலியாகிறதா?
அம்மா, உங்கள்கிட்ட என்னம்மா விசா எந்த மாதிரி விசாரணை பண்ணாங்க? அடுத்த கட்ட விசாரணைக்கு எப்போ வர சொல்லுவாங்க?
விசாரணை உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
விசாரணை நடத்திட்டு தான் இருக்காங்க, இனியும் நடத்துவாங்க, நல்ல முறையில் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க.
விசாரணை வந்துங்க, ஓ விசாரணைனாக்கா நீ இதுக்கு இதுக்கு முன்னாடி என் த ஜானு மேலேயோ என் தம்பி சார சாரதி மேலேயோ எங்கள் அம்மா அப்பா பேரில் எல்லாத்து பேர்லேயுமே கேஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி விசாரிச்சிருந்தா இந்த நாலு பேர் பேருமே வந்திருக்காது. ரவுடி ஜான் ரவுடி ஜானுன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் சு நியூஸ் எடுக்கும் போதெல்லாம் போட்டிருக்கீங்களே, இந்த மாதிரி விசாரணை மட்டும் ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக நீங்கள் எடுத்திருந்தா கண்டிப்பாக இந்த நாலு பேர் பேருமே வந்திருக்காது. இந்த ரவுடிங்கிற பேர் இந்த குடும்பத்துக்கு பச்சை குத்தி வச்சது சரியான ஒரு விசாரணை இல்லாத நாள்.
உங்க பேர் என்னங்கம்மா?
எந்த ஒரு எந்த ஒரு கேஸையும் நல்லா விசாரிச்சு தான் எடுக்கணும். இந்த இப்போ எங்களை விசாரித்த மாதிரி எல்லாத்தையும் விசாரித்து எடுத்திருந்தா எங்கள் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி நிலமை வராது.
என்ன ஒன்றே ஒன்று
எங்கள் வீட்டுக்காருக்கு ரவுடிங்கிற பேரே வந்திருக்காது. அதுதான் உண்மை.
இப்ப கா இதுல காவல்துறையினரும் ஈடுபட்டு இருக்கிறதா ஒரு சம்பவம் வருது, தகவல் வருது, அது
இப்போ வரைக்கும் அந்த ரவுடிங்கிற பேரை சுமந்துட்டு இருக்கிறது கஷ்டமா இருக்குது.
அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
உண்மை?
இப்போதைக்கு எங்களுக்கு நல்ல முறையில் விசாரிச்சுட்டு நல்லா எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ப அவங்க சைடெல்லாம் எதுவுமே இல்லை. எனக்கு என்ன ஃபேவரபிளாக அவங்க பண்ணி தரணுமோ அதை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ கை
இனி இனியும் அவங்க வந்து ஃபேவரலாக எனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி தரணும் சொல்லுவாங்க.
ஃபேவரல் இல்லைங்க, எது நியாயமோ அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்கங்க, அவ்வளோதான்.
இப்போ க- இப்ப கைது பண்ணிருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் உண்மை குற்றவாளிகளா? உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
ஆமாம், கைது பண்ணவங்க எல்லாமே உண்மை குற்றவாளிகள் தான்.
இவங்கெல்லாம்?
கன்ஃபார்ம்டான ஆளுங்க தாங்க, மூளையா செயல்பட்டவங்கள தாங்க.
ஏன்னா அவங்களும் உண்மை குற்றவாளிகள் தான்.
எங்களுக்கு எதுவும் தொடர்பு இல்லை. எங்க
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் பொய்.
பொய்னா அவங்க உண்மைனா உண்மையா இருந்தா எதுக்குங்க வீட்டுல இல்லாம போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க?
கொலை செய்தால் மட்டுமல்ல, கொலையாளிகளை தூண்டிவிட்டாலும் குற்றம் கேடு தரும்.